ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் இருக்கிற அறுநூறு கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் அதனால்தான் எல்லா சமயங்களும் ஒரே கருத்தை சொல்லியிருக்கின்றன இஸ்லாமா சார்ந்த மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அவருடைய இறுதி தூதர் இறை தூதர் நபிகள் நாயகம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இறைவன் அந்த இறைவனுடைய பெரும் கருணையால் அவருடைய உத்தரவால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் அல்ஹம்துலில்லா ஹிரபில் ஆலமின் அர் ரஹ்மான் இர் ரஹீம் மாலிக்கோ மிதீன் ஈயாக்க நஹ்புது ஈயாக்க நசீன் இஹ் தினா ஸ்ராத்த முஸ்தகீம் ஸ்ராத்த அல்லத்தின அன்னம் தலஹிம் கைரில் மஹ்லூபி அலஹிம் வரல்லாலின் ஆமீன் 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 என்று சொல்லியிருக்கிறார் அப்படியானால் என்ன பொருள் தெரியுமா

ஏலி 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 லாமா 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 என்ன பொருள் தெரியுமா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டிருந்தார் அப்படியானா பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி எவர் செய்கிறானோ அவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை மை ஃபாதரிசின் கவன் ஃபாதரிசின் கவன் and our father is in heaven love thy neighbor as thyself love thy god with all thy mind we are all children of god அப்படின்னு சொன்னாரு இது எதற்காக சுட்டி காட்டுகிறேன் சொன்னா ஆண்டவன் ஒருவன் தான் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்கின்ற உணர்வை எல்லா மதங்களும் நமக்கு போதிக்கின்றன அதனால இப்ப தேவை என்னன்னா மத நல்லிணக்கம் தான்